உச்சபட்ச அதிகார மயக்கத்துல மனித பிணத்தின் மீதான மாண்பு கூட இல்லாமல் முதலமைச்சர் அரசியல் ஆதாயம் தேடுகிறார் அப்படின்னு விஜய் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம 2026ல மக்களே வந்து பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
முதலமைச்சர் கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாடு மக்கள் தெளிவாக இருக்காங்க. படித்தவங்க ஒன்றும் முட்டாப்பைய இல்லை, அறிவு இல்லாதவங்க இல்லை. மக்கள் எவ்வளோ பலனடைஞ்சிருக்காங்க. எனக்கு என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த வரைக்கும் எம்ஜிஆர் ஆட்சியை பார்த்துருக்கேன், ஜெயலலிதா ஆட்சியை பார்த்துருக்கேன், கலைஞர் ஆட்சியை பார்த்துருக்குறேன், இவர் ஓபிஎஸ் ஆட்சி எல்லா ஆட்சியும் பார்த்துருக்குறோம். இது பரவாயில்லை. மக்களுக்கான நல்ல திட்டங்கள் செயல்படுத்துகிறாரு. பெண்களுக்கு நல்ல இது சலுகைகள் பண்ணுறாரு. எல்லா குடும்பமும் பயன்பட்டுருக்கு இதில். அதனால் இந்த ஆட்சி நிச்சயமாக தொடரணும்னு விரும்புகிறோம்.
பிணத்தின் மீது அரசியல் செய்கிறது விஜய் சொல்வது ஒரு தவறான குற்றச்சாட்டு. அந்த மாதிரி அரசியல் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக அரசு நடத்த செய்யணுன்ற அவசியம் இல்லை. அது பொய்யான கருத்து. 2026 நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிக்கும். அரசியல் ஆதாயம் தேடுறதுக்கு ஒன்றும் விஷயம் இல்லை. அரசியல் என்ன ஆதாயம் தேடுறாங்க? ஏதாவது தவறான கரூர் சம்பவத்தில் வந்து உண்மையான சிபிஐ விசாரணை இருக்குது.
கரூர் சம்பவத்துல
அரசு நடத்தின விசாரணையை மேல்முறையீடு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டாங்க. அதில் ஆதாயம் தேடுறதுக்கு தமிழக அரசுக்கு ஒன்றும் இல்லை.
இப்போ வந்து நீங்கள் சொல்கிறது வந்து இந்த விஜய் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பிணத்தை வச்சு அரசியல் பண்ணுறதாக அவர் சொல்கிறார். அவர் விஜய் வந்து என்ன செய்தார் அப்படின்னு சொன்னால், இவ்வளவு சம்பவம் நடந்திருக்கு. இவ்வளோ சம்பவம் நடந்ததுக்கு பிறகு அவ வீட்டில் அவ தகப்பனாரோ தாயாரோ இல்லை அவங்க சொந்த பந்தமோ இப்படி ஒரு நிகழ்வு நடந்தால் இவர் இந்த இடத்த விட்டு போயிருப்பாரா? முத கேள்வி. அப்போ தன்னுடைய தாய் தகப்பன் அப்படி இருக்கும்போது இவங்க இந்த இடத்த விட்டு கடக்கிறதுக்கு என்ன அதுல என்ன அரசியல் வச்சு நடத்துறது? அரசியலுக்கு வந்திருக்கே, உங்களை யாரும் மறுக்கல. அந்த விஷயத்துல மறுக்காம நீங்க எப்படி நடந்துக்கிட்டே அப்படின்னு சொன்னா, இவ்வளோ பெரிய மீட்டிங்கை கூட்டிக்க இது உங்க மக்கள் தான் வந்திருக்காங்க. அந்த மக்கள்ல நீங்க என்ன செய்றீங்க? அவரை விட்டுட்டு அந்த மக்கள் சாவுறதையெல்லாம் எல்லாம் கண்கூட பார்த்துட்டு நீங்க என்ன செய்றீங்க? இதை விட்டு ஓடி இருக்கீங்க. அங்க போய் இருந்துட்டு கிட்டத்தட்ட எத்தனை நாள், ஒரு மாசத்துக்கு பிறகு நீங்க வந்து ஒரு சம்பவத்தை ஒவ்வொன்றா வெளியிடும் போது நீங்க அரசியல்ல வர்றதை பத்தியெல்லாம் தப்பு கிடையாது. அதே மாதிரி மக்கள் உங்களை விரும்புறதை பத்தி சிறு வயசுல உள்ள ஆட்கள்லாம் விரும்பத்தான் செய்வாங்க. அரசியல் வச்சு இந்த பிணத்தை வச்சு தான் நடத்துறாருன்னு சொன்னா, பிணத்தை வச்சு நடத்துனது யார்? பிணத்தை உண்டு பண்ணது யார்? அதுதான் முதல் கேள்வி. பிணத்தை உண்டு பண்ணது யார்? அது முதல் தெரியணும். இவர் ஏன் விட்டுட்டு இங்க இருந்து அங்க ஓடினது காரணம் என்ன? இவ்வளவு பேரும் நீங்க வந்து இந்த மாதிரி பேட்டி எடுக்கும் போது அவரையும் கண்டுக்கிடாம போயிருக்காருன்னா அப்ப இதுல என்ன சூழ்ச்சி நடந்திருக்கு? அதுதான் முத முக்கியமான காரணம். மற்ற பேர் அந்த அரசியல் வந்து இதை மாதிரி வச்சு ஒண்ணு நடத்தலை. என்ன நீங்க தான் விட்டுட்டு ஓடி இருக்கீங்க. அவருடைய தாயோ தகப்பனோ அவங்க ஏதாவது இதுல இறந்துருந்தா நீங்க ஓடி இருப்பீங்களா? அப்போ உங்கள்கிட்ட அந்த பணம் உங்கள்கிட்ட இருக்குதுங்கிறது இடமா நீங்க எதை வேணாலும் சாதிக்கலாம்ங்கிறதுக்காண்டி ஓடினலாம். இதுதான் நம்மளுடைய பதில், வேற ஒன்றும் கிடையாது.
விஜய்க்கு கொடுப்பாங்க.
விஜய் எந்த அரசியல் அனுபவம் இல்லாதவர். புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர் இருக்கவர் கூட ஸ்பாட்டுக்கு போய் அந்த இறந்தவர்களுக்கு அனுதாபம் சொல்லலை, ஒரு மலர் வளையம் வைக்கலை. மாவட்ட செயலாளர் போய் ஒரு மலர் வளையம் வைக்கலை. ஆதவ அர்ஜுனா போய் ஒரு மலர் வளையம் வைக்கலை. இறந்தவர்களுக்கு அந்த மரியாதை செலுத்தணுமா இல்லையா? தமிழ் பண்பாடா இல்லையா? தமிழர் பண்பாடு அதை செஞ்சாங்களா? எல்லாம் தங்களுடைய உயிர்கள் தான் பெருசு நினைத்து தானே எல்லாம் ஓடினாங்க. அப்போ இதில் யார் அரசியல் பண்ணுறா? இப்படியாப்பட்ட சூழ்நிலையில் இவர் இந்த மாதிரி சொல்கிறது, இவர் தான் பிணத்தின் மீது அரசியல் பண்ணுறாரே தவிர ஆளுங்கட்சி பண்ணலை. இவர் தான், விஜய்ங்கிறவர் தான் பிணத்தின் மீது அரசியல் செய்கிறார்.
அது தவறான கருத்து. என்னை பொறுத்த வரையும் விஜய் வந்து முதலமைச்சராக இருந்து இப்போ தளபதி வந்து எதிர்கட்சியாக இருந்தாலும் அந்த நேரத்தில் அந்த மாதிரி ஆயிருந்தாலும் தளபதியும் விஜய் மேலே அது மாதிரி சொல்லியிருப்பார். எல்லாம் சொல்லக்கூடிய வார்த்தை தான் அது. ஆனால் இவங்க அரசியல் ரீதியாக ஒரு மீட்டிங்கு ஒரு பொதுக்கூட்டம் போடுறாங்கன்னா சொன்ன நேரத்துக்கு வரணும். அது விடுங்க, முடியாது. ஸ்டாப்பிக்கு ஒரு பெரிய ஆள் வராங்கன்னா ஸ்டாப்பிக் ஆகும். ஆனால் 10,000 பேருக்கு பர்மிஷன் வாங்கிட்டு அங்கே 30,000 பேர் வர வச்சா எப்படி? இப்போ நீங்கள் கேட்டீங்க, நாங்கள் கேட்ட இடம் கொடுக்கல அப்படி. கேட்ட இடம் யாருக்குமே எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அது அதுக்குன்னு போக்குவரத்து பாதிப்பு இல்லாத இடமா பார்த்து தான் கவர்மெண்ட்டு கொடுக்கும். அந்த மாதிரி கொடுக்கும்போது நீங்கள் 10,000 பேருக்கு கேட்குறீங்கன்னா 10,000 பேருக்கு உண்டான இடத்த தான் ஒதுக்குவாங்க கவர்மெண்ட்டு. நான் எங்கள் இதுக்கு மீட்டிங்க்கு வந்து ஒரு 30,000 பேர் வருவாங்க, 40,000 பேர் வருவாங்க அப்படின்னும் போது அதுக்கேற்ற இடத்த ஒதுக்குவாங்க. என் மீட்டிங்க்கு வந்து 40,000 பேர் வருவாங்க அப்படின்னும் போது நீங்கள் உனக்கு சின்ன இடத்த கொடுத்துட்டீங்க, நான் கேட்ட இடம் கொடுக்கல அப்படின்னா பரவாயில்ல. நீங்கள் கேட்டது 10,000 பேர் தான் வருவாங்க அப்படின்னு கேட்டீங்க. அந்த 10,000த்துக்கு கொள்ளளவு இடம் தான் கவர்மெண்ட் ஒதுக்கும். நீ 30,000 பேர் வருவாங்கன்ட்டு நீ பர்மிஷன் கேட்டிருந்தீங்கன்னா அது 30,000 பேர் வந்து கொள்ளளவுக்கு இடம் கொடுத்துருப்பாங்க. அது முழுக்க முழுக்க அவங்க மேலே தப்புன்னு சொல்ல முடியாது, இவங்க மேலே தெரியாது. அது ஒரு விபத்து மாதிரி நடந்தது. அதனால தான் இப்போ சிபிஐ விசாரணை நடத்தின்னு இருக்காங்க. அது முடிவு தெரிஞ்சால் தான் தெரியும்.
இது எப்படி மக்களாக வந்து எப்படி பார்க்குறோம் அப்படின்னும் போது, அவங்கவுங்க அந்தந்த சேர் அந்தந்த நாற்காலியில் உட்காரும் போது தான் அந்த வலி தெரியும். நம்ம ஈஸியாக சொல்லிடலாம் எல்லாமே வந்து ஒரு விஷயத்த வந்து ஈஸியாக இவர் இப்போ வந்து எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ இதுக்கு முன்னாடி இருந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்ன பண்ணாங்க, இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி என்ன பண்ணுறாங்க. அதனால் அவங்க பண்ணுறது நல்லதோ கெட்டதோ அதை நம்ம வந்து ஊக்குவிக்கணும். ஏன்னா மக்களுக்கு பயனடைகிற எந்த விஷயமா இருந்தாலும் இதான். இப்போ தளபதி விஜய்ன்னும் போது அவர் வந்து ஒரு எப்படி பணத்தாலையும் பேராலையும் ஒரு புகழ்பெற்ற மனிதர். இப்போ கரூர் விஷயம் கூட பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு சோகமான ஒரு வலியான ஒரு இதுதான். அதுக்கு என்ன இதுவோ அதை பண்ணணும். இது வந்து நம்ம எல்லாத்துக்குமே முதலமைச்சர் தான் காரணம்னு சொல்கிறது தவறான கருத்துன்னு தான் சொல்ல முடியும். இது வந்து முதலமைச்சர் தான் காரணம், அவரால் தான் வந்து இதாச்சு. அவர் எல்லாத்தையும் இதை பார்த்துட்டு இருப்பார், ஒவ்வொருத்தருக்குமா பாதுகாப்பு கொடுத்துட்ருப்பார். புரியுதுங்களா? நம்ம வீட்டை விட்டு வெளியே வரோன்னா நம்ம பாதுகாப்பு நம்மளுக்கு முக்கியம். நாம் பாதுகாப்பாக இருக்க பழகிக்கணும். இருந்தாலும் இது ஒரு சம்பவம் நடந்த துயர சம்பவத்தை வந்து நம்ம எப்படி சொல்ற, வேதனைப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான். இதுக்கெல்லாம் போய் முதலமைச்சரை நம்ம காரணம் சொல்கிறது ஒரு தவறான கருத்து. அது எந்த கட்சியோ இந்த இவங்க தான் அப்படின்ட்டு இல்லை, எல்லாத்தையுமே முதலமைச்சர் தான் காரணம்னு சொல்கிறது இதை தயவு செஞ்சு இதை எடுத்துட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஏன் அது அது நடந்தது வேறு, இதை வந்து அதுக்கு இதுக்கும் சம்மந்தப்படுத்தக்கூடாது. நடந்தது it is உண்மை தானே. இது பெரும்பான்மை அவங்க வருவாங்க கண்டிப்பாக. வேண்டாம், கொஞ்சம் போன தடவை வந்ததோட கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகலாம் எடுத்து, ஆனால் அவங்க பெரும்பான்மை அவங்க தான் வரும்.
முதலமைச்சர் ஒன்றும் புதுசாக இப்போ ஒன்றும் கட்சி ஆரம்பிச்சு அரசியல் பண்ணலையே அவர். அவர் கிட்டத்தட்ட ஒரு 70 வருஷமாக அவர் இருக்கார். வயசு 70 வயசு 72 வயசு ஆகி போச்சு. 50 வருஷம் பொது வாழ்க்கை அவருக்கு அனுபவம் இருக்குது. அவர் அப்படி அரசியல் பண்ணாதான் அவர் அன்னைக்கே அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். அவர் அரெஸ்ட் பண்ணாதான் அவர் செஞ்ச தப்பு, முதலமைச்சர் செஞ்ச தப்பு. 40 பேர் உயிரை பலி வாங்கியிருக்கிறான். வந்து ஒரு மணிக்கு வர்றங்கிறவன் 7 மணிக்கு வர்றான். கூட்டத்தை கூட்டுறதுன்னு கூட்டத்தை கூட்டிருக்கான். நடவடிக்கை எடுக்காமல் இருந்தது தப்பு தான் முதலமைச்சர் மேலே. அதனால் அவர் சொல்ல தான் செய்வார், பேச விட்டுக்கிட்டு தான் இருக்கார் முதலமைச்சர். ரொம்ப நிதானமாக செயல்படுறாருன்னு நான் நினைக்கிறேன்.
அனைத்து கட்சி தலைவர்களுமே பாராட்டினாங்க. ஒருத்தரை தவிர, எடப்பாடி பழனிசாமியை தவிர, பிஜேபிக்காரங்களை தவிர அனைத்து கட்சியும் பாராட்டினாங்க. இந்த சூழ்நிலையில் அவங்க அந்த தவெக மாவட்ட செயலாளர்களோ ஒன்றிய அளவில் இருக்கணும், உள்ளூரில் இருக்கிற தாவேக்காக்காரங்க கூட அந்த ஹாஸ்பிட்டல் உள்ள போய் இறந்தவங்க, அடிபட்டவங்க யாரும் என்னன்னு கேட்கல. அனைத்து பேரும் நிர்வாகிகள்லாம் செல்ஃபோனை ஆஃப் பண்ணிட்டாங்க. இவர் விஜய் பரப்பிட்டு இரவோட இரவாக திருச்சி ஏர்போர்ட்டு போய் ஊருக்கு வர்றதுக்கு போகிறாரு. இவர் வந்து அந்த மக்கள் இறந்தவங்களை வந்து துச்சமாக நினச்சி போகிறாரு. திருச்சி ஏர்போர்ட்டில் அங்கேயாவது அவங்க திருச்சியில் தங்கிக்கிட்டு மறுநாள் காலையில் அவங்க கட்சிக்காரங்களை வர சொல்லி என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை கூட செய்ய அவருக்கு மனம் இல்லை.
அந்த மாரி சூலூர் விட்டவங்களாம் நிறைய பேர் காணாத போயிருக்காங்க சார் தமிழ்நாட்டில். நிறைய ஒரு கட்சி இல்லை, ரெண்டு கட்சி இல்லை, எல்லா கட்சியும் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி பல கட்சிங்க சொல்லின்னு தான் இருக்காங்க. ஒரு ஒரு கட்சியும் அரிசி ஆளுங்கட்சியாக வரும்போது எடப்பாடி இருக்கும்போது எல்லாரும் சொல்லின்னு இருந்தாங்க. இப்போ தளபதி வந்திருக்காரு, இப்போ இருக்கிறவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். நாளைக்கும் அவருக்கு அதே சூழ்நிலை தான் வரும். மற்ற கட்சிங்க விமர்சனம் பண்ணாத இருக்குமா அவரை? அவர் நல்லா தான் நல்லாட்சி கொடுத்தாலும் மற்ற கட்சி விமர்சனம் கொடுத்தா தான் செய்யும். அப்போது விஜய் வந்து முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி அவர் மாநாடு, மீட்டிங்கு எது வேணால் போட சொல்லுங்கள். ஏன்னா ஒரு ஆக்டர் வரும்போது எல்லாருமே வருவாங்க, எல்லா கட்சிக்காரங்கன்னு நினைக்காதீங்க.
ஒரு 30,000 பேர் வராங்கன்னா அதில் 10,000 பேருக்கு தான் ஓட்டு உரிமை இருக்கும். மீதி 20,000 பேருக்கு இருக்காது. அதோட அது அவருக்கு தான் நம்ம சொல்லணும்.
முதலமைச்சரை போய் கழுத்தை பிடிச்சி சாவடிச்சார்.
சொல்ல வேண்டியது அவங்கன்னா வந்து ஓட்டா போட போகிறாங்க.
அவர் மேலே அவங்க போயிட்டு இது பண்ணாங்க. அது வந்து அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்களே.
இல்லை, செத்து போனவங்க வந்து ஓட்டா போட போகிறாங்க.
இதை இறந்தவங்களை வந்து நம்ம வந்து எப்படி சொல்கிறது, அவங்களால தான் ஒன்று. இப்போ அவர் முதலமைச்சர் நீங்களாம் வாங்க வந்திருக்காருன்னு சொல்லலை. அதே மாதிரி இவரும் நீங்கள் வாங்கன்னு கூப்பிடல. எல்லாருக்கும் ஒரு ஆசை, ஒரு சினிமா நடிகர்னால் போய் பார்க்கணுன்ற அந்த காலத்துலேருந்தே இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதில் போய் தான் இந்த துயர சம்பவம் நடந்தது. அப்படின்னும் போது இதுக்கு முதலமைச்சருக்கும் வந்து இப்போ நாளைக்கு இவர் நம்ம என்ன சொல்கிறோம், திமுகன்ட்டு நம்ம சொல்ல முடியாது. நாளைக்கு அதிமுக இருந்தாலும் அவங்க தான் காரணம்னு சொல்லக்கூடாது. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இதை வந்து இதை யார் பேசுகிறாங்களோ அதுதான் அரசியல். எல்லாத்துக்குமே அவர் இது சரியான பாதுகாப்பு தரல, இது சரியான பண்ணலை. முதலமைச்சர்னால் முதலமைச்சர் இருக்கிற மந்திரிங்களை தான் பார்க்க முடியும். அதில் இருக்கிற மந்திரிங்க தான் அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இது எப்படி சொல்கிறது, எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது, எல்லோரும் பிரச்சாரத்தில் இருக்காங்க. நம்மளுக்கு நம்ம இவ்வளோ பவுன்சர் போட்டுக்கிறோம் போது மக்களுக்கு தேவையான ஒரு பாதுகாப்பு வைக்கணும்ல. திருச்செந்தூரில் நடக்குது, விசேஷம் நடக்குது, எவ்வளோ கோடிக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் போகிறோம். ஏன் அங்கே இந்த சம்பவம் நடக்கலை, இதில் ஏன் நடக்குது?
அங்கெல்லாம் ஏன் நடக்குது?
அப்போ இதில் அரசியல் இருக்கா, அதில் அரசியல் இல்லையா? நம்ம நிறைய யோசிக்க வேண்டியது இருக்கு இல்லையா? அதனால் இது.
அது இல்லாத.
இல்லை, நமக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. அரசியலை பற்றி ஒன்றும் தெரியாது. அதனால் அவ்வளோதான்.